Hosur மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து பிஜேபியினர் ஆர்ப்பாட்டம். krishnagiri மாவட்டம் hosur இல் மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து பிஜேபியின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. hosur மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டு பல ஆண்டுகளாகியும் திமுகவை சேர்ந்தவர்கள் மேயராக பொறுப்பேற்று இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் ஆகியும் இதுவரை மாநகராட்சி பகுதிகளில் சாலைகள் மேம்படுத்தப்படவில்லை என்றும், மாநகராட்சிக்கு உட்பட்ட அனைத்து குடியிருப்புகளுக்கும் முறையான குடிநீர் இணைப்பு வழங்கி குடிநீரை விநியோகம் செய்ய வேண்டும் என்றும், மத்திய அரசால் செயல்படுத்தப்பட்டு வரும் ஜல்ஜீவன் திட்டத்தில் முறைகேடு செய்வதாகவும் hosur மாநகராட்சி நிர்வாகத்தின் மீது பிஜேபியினர் குற்றம் சாட்டி அதை கண்டிக்கும் விதமாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். krishnagiri மேற்கு மாவட்ட பிஜேபி தலைவர் எம் நாகராஜ் தலைமையில் ராம்நகர் அண்ணா சிலை முன்பு நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பிஜேபி மாநில செய்தி தொடர்பாளர் சி நரசிம்மன் உள்ளிட்ட கட்சியின் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு hosur மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து முழக்கங்களை எழுப்பினார்கள். தொடர்ந்து மாநகராட்சி பகுதிகளில் மத்திய அரசால் செயல்படுத்தப்பட்டு வரும் ஜல்ஜீவன் திட்டம் வாயிலாக ஒவ்வொரு குடியிருப்புகளுக்கு முறையான குடிநீர் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், மிகுந்த மோசமான நிலையில் உள்ள சாலைகள் அனைத்தையும் மேம்படுத்த வேண்டும், தொழில் உரிமம் என்ற பெயரில் சிறு வியாபாரிகளை அலைக்கழிக்க கூடாது உள்ளிட்ட கோரிக்கைகள் அப்பொழுது வலியுறுத்தப்பட்டது.
చేయాల్సిన పరిస్థితికి మనం వచ్చిందామంటే ఇప్పుడు మానగరాచి అయింది. మానగరాచి అంటే ఏమి, మున్సిపల్ అంటే ఏమి? ఇదేనమయ్యా వాజ్పేయి పీరియడ్ లో సిమెంట్ రోడ్ వచ్చింది. వాజ్పేయి కానీ ఇరవై ఐదు దినాలు ఒకటేసిన సిమెంట్ రోడ్డు పై చూడండి. ఊరన్ను
திருட்டு போய் ஆட்சிக்கு வந்தாரோ அன்னைக்கு அந்த திட்டத்தை அப்படியே நாசம் பண்ணியாச்சு. இன்னைக்கு யாரும் புதுசா வீடு கட்ட முடியாது. ஆவாஸ் யோஜனா திட்டம் மத்திய அரசு ரெண்டு லட்சத்தி எழுபது.
யாருன்னு தெரியல, யாரையும் வந்து கண்டுபிடிச்சு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து தக்க சன்மானம் வந்து என்னுடைய சொந்த இதில் வந்து கொடுத்து விடுறேன். அடுத்தபடியாக வந்து மேயர் வந்து முதல் முறையா முதல் மேயர் பதவியேற்றிருக்காரு நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல. அதே போல இந்த நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி வந்து அவரு எதிராக வந்து எங்க பகுதியில் வந்து கருப்பு கொடியை வந்து நாங்க ஏற்றி விடுறதா வந்து முடிவு பண்ணியிருக்கோம். அதையும் மீறி வந்து ரோடு போடாதையோ மற்ற செயல்பாடுகள் செய்யலைன்னா கண்டிப்பாக நகராட்சி முன்னாடி எங்க பகுதியை சார்ந்தவங்க வந்து உண்ணாவிரதம், அடையாள உண்ணாவிரதம் ஒரு நாள் இருப்போம் என்று தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி.
சரி செய், சரி செய், சரி செய், அனைத்து வீடுகளுக்கும் குடிநீர் வழங்கிடு.
சரி செய், சரி செய், வழங்கிடு. அனைத்து வீடுகளுக்கும் குடிநீர் வழங்கிடு.
அனைத்து வீடுகளுக்கும் தண்ணீர் பற்றாக்குறையை சரி செய்.
தண்ணீர் பற்றாக்குறையை சரி செய்.
கண்டிக்கிறோம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம்.